Hi hello friends, welcome to our channel. இந்த சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. இந்த vlog வந்து ஒரு வீக்கெண்டில் எடுத்தது தான். முன்னாடி நாள் வந்து ஹெவி ஸ்னோவாக இருந்துச்சு. எப்பயுமே வந்து இங்கே ஃப்ரைடே ஆனால் ஒன்று ஹெவி ஸ்னோவாக இருக்கும், இல்லை ஹெவி ரெயினாக இருக்கும். இந்த அன்றைக்கே நேற்று பேஞ்ச அந்த ஸ்னோவில் பயங்கரமாக வழி ஃபுல்லாகவும் சரி இடம் ஃபுல்லாகவும் சரி ஹெவி ஸ்னோவாகவே இருந்துச்சு நடந்து போகவே. ஆனால் ஒன்று வந்து எல்லாமே அடி உடனே வந்து க்ளீன் பண்ணிடுறாங்க. சரி, பசங்களுக்கும் வந்து இப்போ ஸ்ப்ரிங் ஹாலிடேங்கிறதுனால சரி வெளியில் போய் சாப்பிட்லான்னு சொல்லி கிளம்பிட்டோம். இந்த இடம் வந்து நாங்கள் ட்ராஷ் எல்லாம் டிஸ்போஸ் பண்ணுற இடம் தான். இங்கே ட்ராஷ் மட்டும் கிடையாதுங்க, அவங்கவுங்களுக்கு தேவைப்படாத பொருளையும் கொண்டு வந்து இப்படி ஓரமாக வச்சுடுவாங்க. அது யாருக்கு தேவைப்படுதோ அவங்க எடுத்து அதை ரீயூஸ் பண்ணிப்பாங்க. எவ்வளோ ஸ்னோவாக இருந்தாலும் சரி, எவ்வளோ குளிராக இருந்தாலும் சரி, மக்கள் வந்து இதில் வாக் போயிட்டு தான் இருப்பாங்க. இதை சுற்றி வந்து ஒரு ஏழு எட்டு அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. நடுவில் வந்து ஒரே ஒரு லேக்கு பெருசாக இருக்கும். அதை சுற்றியுமே வந்து எல்லோரும் நட வாக்கிங் போயிட்டு தான் இருப்பாங்க. குழந்தைங்களும் வந்து வீக்கெண்டுங்கிறதுனால இப்போ ஸ்ப்ரிங் ஹாலிடேஸுங்கிறதுனால அவங்க அந்த ஸ்னோவில் வந்து நார்மலாகவே தான் விளையாடிட்டு இருப்பாங்க. இந்த ஸ்னோவை வந்து பார்க்கும்போது நமக்கும் மைண்ட் வந்து ரொம்ப காமாக இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. நாங்கள் யூஎஸ்லேயே இருந்திருக்கோம். அங்கேயும் இங்கேயும் சேம் வெதர் தான். அங்கேக்கும் இங்கேக்கும் வந்து ஒரு நா ஃபோர் ஹவர்ஸ் தான் ஜேர்னி. ரெண்டுத்துக்குமே ஒரே வெதர் தான். இப்போ நாங்கள் கூட நினச்சோம் கனடாவில் ரொம்ப குளிருன்னு சொன்னாங்க. ஆரம்ப காலத்தில் வந்து பார்க்கும்போது ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் போக போகும்போது தான் வந்து ஃபீல் ஆச்சு, இங்கே ரொம்பவே குளிர் அதிகமாக இருக்குது. இது வந்து ஒரு பெரிய சர்க்கிள்ங்க. இதில் வந்து ஒரு முப்பது கடை இருக்குது. இதில் எல்லா டைப் ஆஃப் கடை, ஃபுட்டு, அதே போல் ஷாப்பிங்க்கு தேவையான கிராசரிஸு, இது எல்லாமே இந்த ஃபுல் சர்க்கிளுமே நமக்கு கவர் ஆகிடும். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து நாங்கள் ஒரு நார்த் இண்டியன் ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் போயிருந்தோம். அதில் வந்து எல்லா ஸ்வீட்ஸுமே கிடைக்கும். அதே போல் வந்து ஃபுட்டுமே அவைலபிள் தான். இது வந்து ராஜஸ்தானி அப்படிங்கிற ஒரு ரெஸ்டாரண்ட் தான். இதில் ஸ்வீட்ஸ் வந்து அவ்வளோ டே எல்லா வெரைட்டிஸுமே இருக்கும். இதில் நார்த் இண்டியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நல் நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. அதில் நமக்கு என்ன பிடிக்குமோ அதை நம்ம ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்க வேண்டியது தான்.
நாங்கள் எப்போ போனாலுமே இந்த ஷாப்பில் வந்து சோலே பட்டூரே தான் வந்து எப்பயுமே ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம். அதுதான் பசங்களுக்கும் பிடிக்கும், எங்களுக்கும் அதுதான் பிடிக்கும். மற்றது எல்லாமே கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கிறதுனால நமக்கு ஸ்பைசிங் அதுதான் பிடிக்கும் இல்லையா? அதனால் நாங்கள் எப்பயுமே இது மட்டும்தான் சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் சாட்டுங்களும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்வீட்ஸ் இருக்குது. இங்கே வந்து விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் வந்து இந்த ஷாப்பில் கொழுக்கட்டை அதெல்லாம் மோதகம் அது கிடைக்கும். அதே மாதிரி இதில் டைனிங்கும் இருக்குது. வந்து வீக்கெண்டில் பார்த்திங்கன்னா வீக் டேஸ்லேயும் சரி, வீக்கெண்டில் வந்து நல்லாவே கொஞ்சம் நார்மலான கூட்டமாக இருக்கும். நார்த் இந்தியன்ஸ்னால் அவங்கள ஸ்வீட்டில் அடிச்சுக்கவே முடியாது, ஏகப்பட்ட வெரைட்டி ஸ்வீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், மேலே வந்து நிறைய மெனூஸும் கொடுத்துருவாங்க. அதில் ப்ரைஸ் ஆஃப் லிஸ்ட்டும் இருக்கும். நமக்கு எது தேவையோ அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ட்ரிங்க்ஸுன்னு பார்த்தா ஆனால் செலக்டடாக ஒரு ரெண்டு ட்ரிங்க்ஸ் மூணு ட்ரிங்க்ஸ் தான் இருக்கும். என்ன லஸ்ஸியில் ரெண்டு இருக்கும், அப்புறம் ஒரு ட்ரிங்க்ஸ், இந்த மாதிரி தான் இருக்குமே தவிர ட்ரிங்க்ஸுன்னு பார்த்தா கம்மி தான். மற்றபடி வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட்டு வந்து கொஞ்சம் நிறையவே இருக்கும். சன்னா மசாலா, பன்னீர் பட்டர் மசாலா, அப்புறம் கோஃப்தா கறி, இந்த மாதிரி எக்கச்சக்கமாக இருக்கும். நமக்கு அதில் எது பிடிக்குமோ அதை நம்ம சொல்லி நம்ம ஆர்டர் பண்ணிக்க வேண்டியது தான். இது வந்து ஸ்டார்டர்ஸுங்க. அது ஸ்டார்டர்ஸ்லேயுமே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இவங்க வந்து பார்ட்டிக்கு அந்த மாதிரிலாம் கூடமே ஆர்டர் பண்ணோம்னா அவங்க வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. நாங்கள் அட்லீஸ்ட் மாதத்தில் ஒரு டைமாச்சு போய் சாப்பிட்ருவோம். இதில் வந்து நல்லா டைனிங் ஃபெசிலிட்டிஸ் சூப்பராக இருக்கும். நமக்கு சா வந்து சாப்பிட ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு பிளேஸ் தான். நாங்கள் ஆர்டர் கொடுத்துட்டு எப்பயுமே நம்ம உட்காந்துடணும். அப்புறமா தான் வந்து அவங்க டோக்கன் கொடுத்துடுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்மளோட ஃபுட் வரும். இன்றைக்கி வந்து நாங்கள் சோலே பட்டூரே வந்து வாங்கிட்டு அது கூட வந்து ஒரு சமோசா சாட்டும் வாங்கியிருந்தோம். அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும் இங்கே. அப்புறம் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிட்டு அப்புறம் போக போக கூட்டம் ஜாஸ்தி ஆகிட்டாங்க வீக்கெண்டுங்கிறதுனால.
இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து சவுத் இண்டியன் வெரைட்டிஸ் எதுவும் கிடைக்காது. Full and full North Indian varieties தான். அதுக்கப்புறமா கடைக்கு போயிட்டு கொஞ்சம் தேவையான காய்ங்கள்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். பாருங்கள், இந்த ஸ்டா இந்த ஸ்டாலர் வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்கேஸ் நம்மக்கிட்ட கார் இல்லை அப்படின்னு சொன்னால் இது வந்து ரொம்பவே நமக்கு வந்து ஷாப்பிங்க்கு ஹெல்ப் பண்ணும். வின்டர் டைம்லலாம் நம்ம வேறு எதில் வச்சும் தூக்கிட்டு வர முடியாது. இது மேக்ஸிமம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி வந்து பிடிக்கும். இது நாங்கள் வந்து காஸ்கோவில் தான் வாங்கினோம். மற்றது எல்லாமே ரொம்ப சின்ன சைஸு. இது வந்து ஸ்பான்சர் கிடையாது, இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, அதனால் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இங்கே வந்து எல்லா காயுமே நமக்கு ஈஸியாக அவைலபிளாக இருக்கும். யூஎஸ்லேயாச்சும் ஒரு சிலது நமக்கு கிடைக்காது, ஆனால் இங்கே கனடாவில் எல்லாமே கிடைக்கிது. ஆனால் ரேட்டு மட்டும் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. இப்போது கனடாவுக்கு யாராச்சும் வரீங்கன்னா சும்மா சின்னதாக ஒரு ஐடியா தான் இது. பட் இது வந்து ஸ்டாண்டர்டாக இருக்காது, எல்லாருக்கும் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி மாறும். புதுசாக கனடா வரவங்களுக்கு சொல்கிறேன், இது வந்து ஒரு சின்ன ஐடியா தான். நமக்கு வந்து இங்கே வீக்லேயே பார்த்தோம்னா கிராசரிக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஒன் செவன்ட்டி டாலர் ஆகும். இந்த காய் எல்லாமே ஒரு வாரத்துக்கு தேவைப்படாது. இது எல்லாமே மேக்ஸிமம் மூணு வாரத்துக்கு வந்து சேர்த்தி தான் வாங்கிட்டு வந்துடுவோம். ஏன்னா அடிக்கடி இந்த வின்டரில் வெளியில் போயிட்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு டைம் போகும்போதே எல்லாமே சேர்த்தி ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸு எல்லாமே வாங்கிட்டு வந்துடுவோம். ஆனால் வந்து நமக்கு மேக்ஸிமமே ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஒன் செவன்ட்டி ஈவன் நான்வெஜ்ஜும் சேர்த்தி நமக்கு வந்து ஒரு ஃபேமிலி அப்படின்னா இந்த அளவுக்கு ஆகிடும். இதுதான் ஸ்டாண்டர்டான இதுன்னு கிடையாது. ஒரு சிலருக்கு குறையும், ஒரு சிலருக்கு ஏறும். இது வந்து ஒரு சின்ன ஐடியாக்காக சொல்கிறேன்.
வாங்கிட்டு வந்ததுமே இந்த மாதிரி ஒரு பேப்பரோ இல்லை ஒரு கிளாத்தோ விரிச்சிட்டு அதில் கருவேப்பிலை, ஏன்னா இதில் ஈரம் இருக்கும், அப்படியே ஸ்டோர் பண்ணோம்னா வந்து நமக்கு சீக்கிரம் வேஸ்ட் ஆகிடும். அதனால ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் இப்படி வந்து பேப்பரில் போட்டோம்னா அந்த வெட்டெல்லாம் உறிஞ்சிக்கும். அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணும்போது நமக்கு ரொம்ப நாள் வரும். ஏன்னா இது ரெண்டு வாரம் நமக்கு தாங்கணும்ல. இஞ்சி, பச்சை மிளகாய், பச்சை மிளகால இந்த காம்பை எடுத்துட்டு வச்சாதான் ரொம்ப நாள் வரும். தேவையான அளவு கீழே வச்சுட்டு மீதியெல்லாம் ஃப்ரீசரில் போட்டுடணும்.
அதாவது கீழேனா இதில் ஃப்ரிட்ஜில்
ஆ சாரி, இது வந்து கீழே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அது வந்து எக்ஸ்ட்ராவை வந்து ஃப்ரீசரில் வச்சுக்கணும். இது இப்படி வச்சாதான் நமக்கு வந்து மேக்ஸிமம் ரெண்டு வாரம் வரும். இது
பச்சை மிளகா மட்டும் ஃப்ரீசரில் வைக்கணும்.
ஆமாம், நார்மல்லே வச்சுக்கலாம்.
இஞ்சி இதெல்லாம் நார்மல் ஸ்டோரேஜ்.
இதில் பாருங்க, எப்படியுமே ஒரு ஈரத்தன்மை இருந்துட்டு இருக்கும். அப்படியே வச்சோம்னா நமக்கு வந்து சீக்கிரமே ஸ்பாயில் ஆகிடும்.
ஓகே.
வெளியில் போயிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் ஈவினிங் ஸ்னோக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு. வெளியில் விளையாட போகணுன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷமாக பசங்க கிளம்பிடுறாங்க. சொல்லப்போனால் அவங்க கூட சேர்ந்து நாமளும் தான் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். இந்த லேக் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இப்படி இருக்குது. சம்மரில் பாருங்கள், அவ்வளோ வந்து மக்கள் நடந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்பயுமே தான் நடப்பாங்க. போக போக ஆளுங்க வர ஆரம்பிச்சிடுவாங்க.
தண்ணியெல்லாம் ஃப்ரீஸ் ஆனதுல கொஞ்சம் மெல்ட் ஆயிடுச்சுல்ல.
ம் ஆமாம்.
இது வந்து லைப்ரரி. இது வந்து லைப்ரரியோட பேக் சைடு. இங்கே சம்மர் டைம்லலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும். இங்கே ஒரு ஃபேமிலி வந்து அங்கே இருக்கிற சீகல்க்கெல்லாம் ஃபுட்டு போட்டுட்டு இருந்தாங்க. என் பையனை சொல்லவே தேவையில்ல, ஸ்னோவில் விட்டதுமே அவனை கையிலேயே பிடிக்கவே முடியல. இப்படி போகிறான், அப்படி வரான், உருள்றான், அவ்வளோ ஒரு என்ஜாய் பண்ணாங்க. இது வந்து பார்க்கு. ஒரு பார்க்கே ஃபுல்லாக கவர் பண்ணியிருந்துச்சு இந்த ஸ்னோ. பயங்கரமாக இருந்துச்சுங்க. எப்பயுமே வந்து சொல்லி வச்ச மாதிரி வெள்ளிக்கிழமானாவே ஒன்று ஹெவி ஸ்னோ இல்லை ஹெவி ரெயின் இருக்கும். அப்புறம் கொஞ்சம் போக போக வந்து குளிர ஆரம்பிச்சிடுச்சு. கொஞ்ச நேரம் தான் வந்து விளையாட முடிஞ்சது. ஆனால் வந்து அந்த அன்னைக்கு ஸ்லைட் பண்ண முடியல. அந்த ஸ்னோவோட டெக்ஸ்சர் வந்து பூ மாதிரி இருக்கும், ஆனால் நம்ம கையில் எடுத்தோம்னா அப்படியே ஃப்ரீஸ் ஆகிடும், அந்த மாதிரி இருந்தது. ஸ்னோ பெஞ்சு ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் தான் வந்து அந்த ஐஸ் ஃபார்ம் ஆகும்போது தான் நம்மளால் ஸ்லைட் பண்ணவே முடியும். இந்த அன்னைக்கு வந்து ஸ்லைட் பண்ணவே முடியல. போயிட்டு நல்லா விளையாடிட்டு கொஞ்ச நேரம் பாப்பாவோட சேர்ந்து எல்லாம் ஸ்னோ நானும் ஏதோ ஒன்று கட்டணும்னு கட்டி கட்டி பார்த்தேன். ஆனால் அது வரவே இல்லை. கடைசியாக ஸ்னோமேன் கட்டுன்னு சொல்லிட்டு வேறு எதையோ தான் கட்டிட்டு வந்தோம்.
விளையாடுமா. என்ன செய்கிற ஸ்னோவில்?
குட்டீஸ் வந்து ரொம்பவே நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. எல்லாருமே வந்து பசங்களை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இந்த ஸ்னோவில் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி.
ஓகேங்க, நீங்களும் எங்களோட சேர்ந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். உங்களுக்கு இதில் ஏதாச்சும் ஒன்று பிடிச்சிருந்தா இந்த சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள்.
ஏறுறா நீ.
மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.